அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TJ Sankar. நமது சேனல் சோசியல் அவேர்னஸ் சேனல், சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு சேனல். நமது சேனல் தொடர்ந்து பல்வேறு விழிப்புணர்வு கொண்ட பதிவுகளை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் பிப்ரவரி 1 நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பட்ஜெட்டை, யூனியன் பட்ஜெட்டை தாக்கல் செய்வதற்கு முன்பாக தனியார் துறை ஓய்வூதியர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ஒரு 7500 வழங்கப்படும் என்ற செய்தி பரவலாக தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் பேசப்பட்டு வந்தது. பேசப்பட்டு வந்ததன் அடிப்படையில் நாம் சில பதிவுகளை போட்டோம். அந்த பதிவுகளை தொடர்ந்து பல்வேறு பதிவுகளை தொடர்ந்து போட்டு வரோம். அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு அந்த உச்சநீதிமன்றத்தில் வழக்கை நடத்துகின்ற ஓய்வூதியர் சங்கத்துடைய தலைவர்களை சந்தித்து நாம் பேச இருக்கின்றோம். அவர்களை சந்தித்து பேசுவது தொடர்பாக நாம் ஏற்கனவே பல வீடியோக்கள் சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து வீடியோவில் இருக்கிற பல்வேறு கருத்துக்களை நீங்கள் பார்த்து கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போட்டீங்கன்னா அந்த ஓய்வூதியர் சங்கத்தின் தலைவர் உங்களுக்கு பதில் அளிப்பார்கள் என்பதையும் முதலிலே உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். தனியார் துறை ஓய்வூதியர்களுக்கு குறைந்தபட்ச பென்ஷனாக 9000 வாங்கி தர வேண்டும் என்பதற்காக உச்சநீதிமன்றம் வரை சென்று வழக்காடி கொண்டிருக்கக்கூடிய ஓய்வூதியர் சங்கத்தினுடைய தலைவர்களை சந்தித்து பேச இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் பெயர் KP Babu, Chennai EPF பென்ஷன்ஸுடைய மாநில செயலாளர். இது அகில இந்திய அமைப்போடு இணைக்கப்பட்ட சங்கம். நாங்கள் இந்த EPS பென்ஷன்ஸுக்கான குறைந்தபட்சம் 9,000 ரூபாய் மினிமம் பென்ஷன் கொடுக்கணுன்றதுக்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். கடந்த 2010ல இருந்து இந்த பாஜக அரசாங்கம் வந்ததுலேருந்து இது தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் கடந்த பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவிப்பாங்க என்று பல தகவல்கள் வந்தது. ஆனால் அத்தனையும் பொய்யான தகவல், அது எதுவும் உண்மையான தகவல் அல்ல. அரசாங்கமும் அதுக்கு எதுவும் விதமான விளக்கமும் கொடுக்கல. பலரும் அதை வந்து நம்பிட்டு இருந்தாங்க. பென்ஷன்ஸ் அத்தனை பேரும் 500 ரூபாய் 1000 ரூபாய் பென்ஷன் வாங்குறவங்க இந்தியாவில் 74 லட்சம் பேர்ல 34 லட்சம் பேருக்கு மேல 1000 ரூபாய்க்கு கீழே பென்ஷன் வாங்குறாங்க. அவர்கள் எல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. ஆனா அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே போயிட்டு விட்டது. இப்போ அடுத்த நடவடிக்கை நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
இப்போ என்னன்னா, EPS employees pension scheme 1995 ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கும் இல்லையா? அந்த நோக்கத்தை பற்றி சொல்லுங்க.
அதாவது இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கர், அது பப்ளிக் செக்டராக இருக்கலாம், பிரைவேட் செக்டராக இருக்கலாம், ஏதாவது சின்ன சின்ன தொழில், சின்ன ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம். 10 பேருக்கு மேல இருந்தா ப்ராவிடென்ட் ஃபண்ட் பிடிப்பாங்க. அந்த ப்ராவிடென்ட் ஃபண்ட் பிடிக்கிறவங்களுக்கு வெறும் ப்ராவிடென்ட் ஃபண்ட் மட்டும் தான் கிடைக்கும் அவங்களோட ஓய்வு காலத்துல. அவர்களுக்கு பென்ஷன் வேணும்னு சொல்லி போராடணும். அந்த 1971ல இந்திரா காந்தி அம்மையார் வந்து குடும்ப நல ஃபேமிலி பென்ஷன் ஸ்கீம் என்பதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போ என்னன்னா, அது வந்து இறந்தா மட்டும்தான் அந்த குடும்பத்தினுடைய உறுப்பினருக்கு பென்ஷன் கிடைக்கும். உறுப்பினர் அவர் உயிரோடு இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆனார்னா எதுவுமே இல்லாம இருந்துச்சு. அப்போ அவருக்கு பென்ஷன் வேணும்னு சொல்லி தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து போராடிச்சு. பல கட்ட போராட்டங்கள் நடந்த பிறகு இறுதியாக 1995ல நரசிம்மராவ் அவர்கள் தலைமையில இருந்த அரசாங்கம் ஒரு அவசர கதியில பாராளுமன்றத்துல ஒப்புதலும் பெறல, பாராளுமன்றத்துல விவாதம் பண்ணல, தொழிற்சங்கத்தை பேசல, அவசர கதியில ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த திட்டம் தான் EPS 95. அதாவது ஃபேமிலி பென்ஷன் ஸ்கீம் க்ளோஸ் பண்ணி அதுல இருந்து 5000 கோடி ரூபாய் கார்பஸ் ஃபண்டை இதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி EPS pension 95 transfer பண்ணி அதுல இந்த திட்டத்தை உருவாக்குனாங்க. அந்த திட்டம் உருவாக்கும் போதே பல கோளாறுகள் இருந்துச்சு. அதுல பல தொழிற்சங்கங்கள் குறிப்பிட்டு சொன்னாங்க, அதுல CIT சங்கம் குறிப்பிட்டு சொன்னாங்க. நாங்க தொழிலாளர்கள் அதை எதிர்த்தோம். ஆனா இருந்தாலும் ஒண்ணுமே இல்லாததுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி பலரும் சொன்னது அடிப்படையிலையும் அரசாங்கம் 10 ஆண்டுக்கு ஒரு முறை இந்த திட்டம் மறுபரிசீலனை செய்யப்படும், அதுல இம்ப்ரூவ் பண்ண மாடிஃபை பண்ணுவோம், இம்ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்பி நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். ஆனா கடந்த 30 ஆண்டுகள்ல 95ல இன்னைக்கு 2025 30 ஆண்டுகள்ல எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டும் பண்ணல. இருக்கின்ற பல சலுகைகளை வெட்டிட்டு இருக்காங்க. இதான் நிலைமை. ஆனா இது நோக்கம் வந்து ஓய்வூதிய திட்டம் நல்ல நோக்கம். ஆனா அதை அமல்படுத்தும் போது பல்வேறு கோளாறுகளை பண்ணி இந்த திட்டத்துல ஏன்டா சேர்ந்தோம்னு நினைக்கிற அளவுக்கு தொழிலாளிகளை கொண்டு வந்துட்டாங்க.
இப்போ என்னென்ன சார், உலகம் முழுக்க பென்ஷன் கொடுக்குறாங்க. இந்த பென்ஷன் திட்டத்தையே வந்து ஆங்கிலேயர்கள் தான் கொண்டு வந்தாங்க. அந்த பென்ஷன் திட்டத்தை வந்து முதல்ல கலெக்டர் லெவல்ல கொடுத்தாங்க, கலெக்டருக்கு இணையான அதிகாரிகளுக்கு கொடுத்தாங்கன்னா பழைய வரலாறுக்கெல்லாம் சொல்லுச்சு. தமிழகத்தில் இந்தியாவில் கூட அரசு ஊழியர்களுக்கு ஒரு பென்ஷன் கொடுக்குறாங்க. அந்த பென்ஷனை வந்து அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடிய லாஸ்ட் 1 இயர்ல ஆவரேஜா பார்த்து பே பிளஸ் டிஎல் 50% கொடுக்குறாங்க. அது தொடர்ந்து வாங்கிட்டு வராங்க. அது கூட 2003க்கு பிறகு இல்லைன்ற ஒரு நிலை வந்துச்சு. அந்த அரசு ஊழியர்கள் பென்ஷன் வாங்குறாங்க இல்லையா, 50% of the basic pay plus DL, அந்த மாதிரி ஒரு பென்ஷனை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒரு சாரார் குரல் கொடுக்குறாங்க. குறைந்தபட்சம் அப்படி இல்லைன்னா கூட இந்தியாவின் வளர்ச்சிக்காக, பொருளாதார வளர்ச்சிக்காக எங்களுடைய உழைப்பை செலுத்திருக்கிறோம், ரத்தத்தை கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய தனியார் துறை ஊழியர்களுக்கு 9,000 கொடுப்பதற்கு மத்திய அரசு ஏன் தயங்குகிறது ஒன்று என்ற கேள்வி கேட்கறாங்க இல்லையா? அந்த கேள்வி எந்த அளவுக்கு நியாயம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, அரசு ஊழியர்களுக்கான பென்ஷன் திட்டம் 2003 வரைக்கும் பழைய ஓய்வு திட்டம். அந்த திட்டத்துல வந்து அவங்க வாங்குற சம்பளத்துல கடைசி 50% பென்ஷனை கிடைக்கும். ஆனா அதோட சேர்ந்து அவரோட டிஏ பஞ்சப்படி உயரும் போதெல்லாம் வந்து அந்த பென்ஷன் வந்து உயரும். ஆனா அந்த EPS 95 திட்டம் என்பது அவர் 95ல இந்த திட்டத்துல சேரும்போது சேர்ந்த பிறகு அவர் எப்போ பணி ஓய்வு பெறாரோ அதுல என்ன பென்ஷன் வாங்கினாரோ 1000 ரூபாய் 2000 ரூபாய் வாங்கினார்னா அந்த பென்ஷன் தான் அவருடைய இறுதி காலம் வரைக்கும் தொடரும். அதுல எந்த விதமான மாற்றமும் வராது. டிஏவை லிங்க் கிடையாது, பஞ்சப்படியோட இணைக்கப்பட்டதும் கிடையாது. அப்ப இந்த பென்ஷன் தான் கடைசி வரைக்கும் வரைக்கும். அந்த மாதிரி வாங்குறது தான் இந்த திட்டத்துல இருக்குது. இந்த திட்டத்துல வந்து நம்ம மாடிஃபை பண்ணி கேட்கணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். ஆனா அரசாங்கத்து இன்னைக்கு அரசு ஊழியர் திட்டத்தையே 2003ல இருந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணி இப்போ புதிய பென்ஷன் திட்டம், யூனிஃபைட் பென்ஷன் திட்டம் அதெல்லாம் வந்துட்டு இருக்குது. ஆனா இந்த EPS 95 திட்டத்தை கிட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த வித மாற்றமும் பண்ணாம ஏற்கனவே உள்ள திட்டங்களுடைய நல்ல அம்சங்களை நீக்கிட்டு, உதாரணத்துக்கு சொன்னா 2008ல தன்னிச்சையா அரசாங்கமே என்ன பண்ணாங்கன்னா அந்த திட்டத்துல உள்ள சில அம்சங்கள் காம்படிஷன் சொல்லுவாங்க, 1/3 காம்படிஷன் பண்ணி வாங்குறது, ஆர்ஓசின்னு சொல்லுவாங்க, ரிட்டர்ன் ஆஃப் கேபிட்டல் வாங்க.
கம்யூனிகேஷன்
10% தான் வாங்க கொடுத்து 20 வருஷம் கழிச்சு காசு வாங்கிக்கலாம். அந்த திட்டம் இதெல்லாம் வந்து ரத்து பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து நல்ல அம்சம். சுப்ரீம் கோர்ட்ல இந்த 95ல இந்த திட்டம் வரும்போது சுப்ரீம் கோர்ட்ல செயில் இந்தியா வழக்கு தொடுத்தாங்க. சுப்ரீம் கோர்ட்ல அரசாங்கம் என்ன சொல்லிச்சுன்னா, இது வெறும் சமூக நலத்தை பாதுகாப்பு திட்டம் மட்டுமல்ல, இதுல பல அம்சங்களும் இருக்குது. பென்ஷன் விரும்பினா அவங்க ஒன் டைம் காம்படிஷன் வாங்கிக்கலாம், ரிட்டர்ன் ஆஃப் கேபிட்டல் வாங்கிக்கலாம், இப்படிலாம் சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல கன்வின்ஸ் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டும் அதை ஏத்துக்கிட்டு இந்த திட்டம் சிறப்பான திட்டம் சொல்லி அமல்படுத்தினாங்க. அமல்படுத்தின 95ல இருந்து அமல்படுத்தி 2008க்குள்ள அதை என்னென்ன அம்சம் நல்ல அம்சம் சொன்னாங்களோ அந்த அம்சத்தெல்லாம் நீக்கிட்டாங்க. அது தன்னிச்சையா ஈவன் அந்த வருங்கால வைப்பு நிதி ஆணையர் குழு, அலங்காளர் குழு இருக்கும், சிபிடின்னு சொல்லுவாங்க. சிபிடியோட ஒப்புதலோட பெறாம அன்னைக்கு WR Varadarajan இருந்தாங்க. அவங்க இதை பத்தி நிறைய ரைஸ் பண்ணிருக்காங்க. ஆனா எந்த கன்சல்டேஷன் இல்லாம சிபிடிக்கும் தெரியாம அந்த திட்டத்துல உள்ள நல்ல அம்சங்கள் பலதையும் ரத்து பண்ணிட்டாங்க.
இப்போ பென்ஷன் என்பது ஏற்கனவே 1995 என்ற EPS அந்த ஸ்கீம்ல வரக்கூடிய பென்ஷன்ல கூட சீலிங்ல 15,000 ரூபாய் இருக்கிறாங்க. ஒரு தொழிலாளி இல்லை நான் வந்து அதிகமா கான்ட்ரிபியூட் நினைக்கிறேன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கூட அதில் பண்ண முடியாத ஒரு சிக்கல் கொண்டு வந்து வைக்கிறாங்க இல்லையா? அதையே அந்த மாதிரி பண்றாங்க.
அது என்னன்னா, இந்த திட்டம் 95ல வரும்போது 11.3ன்னு ஒரு கிளாஸ் இருக்கு. 11.3 கிளாஸ் என்ன சொல்லுன்னு சொன்னா, தொழிலாளி 6,500 ரூபாய் வரைக்கும் தான் அவருடைய பென்ஷன் பிடிப்பாங்க. அந்த பென்ஷன் அமௌண்ட் எங்க இருந்து பிடிக்கிறாங்கன்னு சொன்னா, ப்ராவிடன்ட் ஃபண்ட்ல எம்ப்ளாயர் எம்ப்ளாய்க்கு கொடுக்குறது, அதாவது தொழிலாளிக்கு கொடுக்கக்கூடிய தொகை 12% சதமானம் பேசிக் டிஎல். அந்த 12% இருந்து 8.33 பென்ஷன் ஃபண்டுக்கு டைவர்ட் பண்ணுவாங்க. அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, தொழிலாளி 8.33 போடுறாரு, யாரு அவருடைய ப்ராவிடன்ட் ஃபண்ட்ல இருந்து அமௌண்ட் டைவர்ட் பண்ணி அதில் போடுறாரு. ஆனா அரசாங்கம் 1.16% தான் போடுது. இதுதான் அதுல உள்ள நிலைமை. இந்த நிலைமையை மாத்தணும்னு சொல்லி பேசும்போது என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இது வந்து ஆரம்பத்துல இருக்குது, போக போக சரி பண்ணணும்னு சொன்னா பண்ணல. அந்த 8.33% இருந்து 6,500க்கு தான் பென்ஷன் கொடுப்பாங்க. 6,500க்கு மேல பென்ஷன் வேணும்னு சொன்னா, என்னுடைய முழு சம்பளம் வந்து ஒரு 15,000 அன்னைக்கு 20,000 இருந்ததுன்னு சொன்னா, 6,500க்கு மேல நான் கொடுக்கணும்னு சொன்னா 11.3 கிளாஸ் பிரகாரம் நான் ஆப்ஷன் கொடுக்கலாம், நான் விருப்பம் தெரிவிக்கலாம். அந்த விருப்பம் தெரிவிக்கிற கிளாஸை அந்த காலகட்டத்துல 95 காலகட்டத்துல 96 காலகட்டத்துல எந்த நிறுவனமும் சரி இல்லை அரசாங்கமும் சரி வெளியிடல. புக்கில் இருந்தது. தொழிலாளி பல பேருக்கு தெரியாது. இந்தியா முழுவதும் உள்ள பென்ஷன் ஒர்க்கர்ல 1% பேர் கூட வந்து அந்த ஆப்ஷனை பயன்படுத்தல. ஏன்னா யாருக்கும் தெரியாதனால அந்த ஆப்ஷனை பயன்படுத்தல. இப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த 6,500க்கு மேல கான்ட்ரிபியூஷன் பண்ணணும்னு சொன்னா நீங்க அன்னைக்கே எழுதி கொடுத்துருக்கணும், வைல் இன் சர்வீஸ், சர்வீஸ்ல இருக்கும்போதே எழுதி கொடுத்துருக்கணும். இப்போ அது கொடுக்க முடியாது, இப்போ அந்த கிடையாதுன்னு சொன்னா அதை ஒட்டி தான் வழக்குகள்ல பல சில நடந்திருக்குது. அதோட தொடர்ச்சி நிறைய இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது 6,500க்கு மட்டும்தான் கணக்கு போட்டு பென்ஷன் கொடுக்கலாம் தவிர அவருடைய முழு சம்பளத்துக்கு பென்ஷன் கொடுக்கல. பென்ஷன் கொடுப்பதற்கான வாய்ப்பு 11.3ல இருக்குது. அந்த வாய்ப்பை தொழிலாளிக்கு தெரியாதனால பயன்படுத்தல. சொல்ல வேண்டிய அரசாங்கமும் சொல்லல, நிர்வாகங்களும் சொல்லல, அதனால அதை யாரும் பயன்படுத்தல.
11-4
11.4 என்பது 2014க்கு பிறகு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. இந்த 95 ஸ்கீம் திட்டத்தை தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பிறகு குறைந்தபட்ச பென்ஷன் நாங்க கேட்ட பிறகு 1000 ரூபாய் மினிமம் பென்ஷன் சொல்லி மன்மோகன் சிங் அறிவிச்சார். அவருடைய கடைசி காலகட்டத்தில் UPA 2 கவர்மெண்ட்ல அறிவிச்சார். ஆனா அறிவிச்சாலும் அது இம்ப்ளிமெண்ட் ஆகல. மோடி வந்த பிறகு 2014 செப்டம்பர்ல அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணாங்க. அதுதான் 609E 2 அந்த அமெண்ட்மெண்ட். அந்த அமெண்ட்மெண்ட்ல 6500 சீலிங்கை வந்து 15,000 ஏத்தினாங்க. அந்த 11.3 கிளாஸை ஏற்கனவே ஆப்ஷன் கொடுத்துருக்கணும்னு சொன்னாங்களா, அவங்களுக்கு வந்து இந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு பிறகு 11.4 மாத்தி அவங்க அமெண்ட்மெண்ட் அந்த ஆப்ஷன் கொடுக்கலாம். 6500ன்றது 15,000க்கு மேல அவங்களோட அந்த கான்ட்ரிபியூஷன் செலுத்தணும்னு சொல்லி ஆப்ஷன் கொடுக்கலான்ற கிளாஸை அந்த இதில் கொண்டு வந்தாங்க. அந்த 609Eல 609Eல அதில் தான் மினிமம் பென்ஷன் 1000 ரூபான்றது சொன்னாங்க. அது மன்மோகன் சிங் அறிவிச்சது, மோடி இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. ஆனா அந்த 1000 ரூபாய் கூட யாருக்கு கிடைக்குன்னு சொன்னா 58 வயசு முடிஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆகி பென்ஷன் வாங்குறது 1000 ரூபாய் கிடைக்கும். இந்த ஸ்கீம்ல ரெடியூஸ் பென்ஷன் சொல்லுவாங்க. 50 வயசுல இருந்து பென்ஷன் வாங்கலாம். 58 வயசு வரைக்கும் காத்துக்க தேவையில்ல.
ஆமா,
50 வயசு, 54 வயசு, 53 வயசுல பென்ஷன் வாங்கலாம். அந்த மாதிரி வாங்குறவங்க 1000 ரூபாய் கீழே இருந்தாலும் அவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கப்படல. அது மாதிரிதான் 34 லட்சம் பேர் மேல, 36 லட்சம் பேர் மேல வந்து இன்னைக்கும் 1000 ரூபாய் கீழே பென்ஷன் வாங்குறவங்க இருக்காங்க. இதுதான் இந்த 11.3க்கு 11.4. 11.3ன்றது 95 ஸ்கீம் வந்தது. 11.4 என்பது மாடிஃபைடு இன் தி 2014 உள்ள அமெண்ட்மெண்ட்ல வந்தது.
609ல ஈ தான் அமெண்ட்மெண்ட்.
609ல அமெண்ட்மெண்ட்.
உச்சநீதிமன்றத்துல வழக்குக்கு போயிருக்கீங்க. குப்தா ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லுது?
குப்தா ஜட்ஜ்மெண்ட் என்னன்னா 95 திட்டத்துல அந்த 11.3 கிளாஸ் பிரகாரம் ஆப்ஷன் கொடுக்கணும்னு இருந்துச்சு. ஆப்ஷன் கொடுக்கல. இந்தியாவில் உள்ள 99% பேர் ஆப்ஷன் கொடுக்கல, விவரம் தெரியல கொடுக்கல.
விவரம் தெரியல, கொடுக்கல,
ஆனா சில கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச ஆளுங்க, உதாரணத்துக்கு கேரளாவில் மில்மா கம்பெனிக்காரங்க வந்து மில்மா தொழிற்சங்கம் வந்து அந்த ஆப்ஷன் பயன்படுத்தி வாங்கினாங்க. கூடுதல் கூடுதல் கான்ட்ரிபியூஷன் பண்ணாங்க. அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கும்போது அவருடைய 6500 தான் பென்ஷன் கொடுத்தாங்க. ஆக்சுவல் சேலரிக்கு பென்ஷன் கொடுக்காம, கான்ட்ரிபியூட் பண்ண சேலரிக்கு கொடுக்காம சீலிங் சேலரிக்கு 6500 பென்ஷன் கொடுத்தாங்க. அதை எதிர்த்து அவங்க முதல் முதல்ல வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்கு வந்து கேரளா ஹைகோர்ட்ல பென்ஷன் சாதகமா தீர்ப்பாச்சு. ஆமா, இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்தவனுக்கு நீ கொடுக்காம இருப்ப தப்பு அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் RC Gupta என்பவர் ஹரியானா டூரிசம் கார்பரேஷன் இருக்கிறவர். அவர் என்ன பண்ணாருன்னா, நானும் ஆப்ஷன் கொடுத்தேன், அந்த நேரத்துல எனக்கு ஆப்ஷன் ஏத்துக்கல, நீங்க அதுக்கு ஆப்ஷனுக்கு கட் ஆஃப் டேட் வச்சுட்டீங்க, 6 மாசத்துக்குள்ள ஆப்ஷன் டேட் கொடுத்துருக்கணும்னு சொல்லி கட் ஆஃப் டேட் வச்சுட்டீங்க, அது தவறு அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து 2016 தீர்ப்பு என்னன்னா, அந்த மாதிரி ஒரு சமூக நல திட்டத்துல ஆப்ஷன் கொடுப்பது என்பதற்கான காலக்கெடு நிர்ணயம் பண்ணது தவறு அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்து RC குப்தாவுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க.
தவறு.
அந்த RC Gupta case அடிப்படையில இந்தியா முழுசும் 27,546 பேர் இந்த ஆப்ஷன் அன்னைக்கு கொடுக்காம இருந்தவங்க ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்து பெனிஃபிட் வாங்கினாங்க, உயர் பென்ஷன் வாங்கினாங்க. அதை வந்து என்ன பண்ணாங்கன்னா அரசாங்கம் அந்த குப்தா தீர்ப்பு மேலேயும் மற்ற வழக்குகள் மேலேயும் உச்ச நீதிமன்றத்துல அப்பீல் போயிட்டாங்க. ரிவ்யூ பெட்டிஷன் போட்டாங்க. பொதுவாக ரிவ்யூ பெட்டிஷன் அப்பீல் போட்டாங்க, அப்பீல் வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு. மேல ரிவ்யூ பெட்டிஷன் போட்டாங்க. ரிவ்யூ பெட்டிஷன் பழக்கமா என்னன்னு சொன்னா, நீதிபதியுடைய சேம்பர்ல இரண்டு தரப்பு உட்கார வச்சு பேசி அதை ரிவ்யூ பண்ணலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணுவாங்க. ஆனா எங்க கேஸ்ல பென்ஷன் கேஸ்ல என்ன பண்ணாங்கன்னா, அரசாங்கம் அந்த நீதிமன்றம் ரிவ்யூ பெட்டிஷன் அப்படி பண்ணாம ஓப்பன் கோர்ட்ல விட்டுட்டாங்க. ஓப்பன் கோர்ட்ல விட்டாங்கன்னா அது விவாதங்கள் நடக்கும். விவாதங்கள் 2016ல இருந்து 2022 வரைக்கும் பல்வேறு நீதிமன்றங்கள்ல, உதாரணத்துக்கு சென்னை நீதிமன்றத்துல பார்த்திபன் ஜட்ஜி அவங்க வந்து பென்ஷன் சார்பாக அந்த 69E amendment தப்புன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாரு. கேரளா ஹைகோர்ட்ல திருவனந்தபுரத்துல கொடுத்தாங்க, குஜராத் நீதிமன்றத்துல கொடுத்தாங்க. இதெல்லாம் பல நீதிமன்றங்கள்ல ஹைகோர்ட்டுங்கள்ல பென்ஷனுக்கு சாதகமா தீர்ப்பு வந்த உடனே அரசாங்கம் என்ன பண்ணாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க. அப்பீல் தள்ளி வச்சு ரிவ்யூ பெட்டிஷன் பண்ணாங்க. ரிவ்யூ பெட்டிஷன் ஓப்பன் கோர்ட்ல விட்டு அந்த ஆர்சி குப்தா கேஸ் உட்பட எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ற அடிப்படையில 2022 வரைக்கும் கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் வழக்கு நடந்து பென்ஷனர்ஸ் வந்து 1000 2000 வாங்குறவங்க, 3000 மேக்சிமம் 4000 வாங்குறவங்க தான். இவங்க காசு செலவு பண்ணி இவங்க வழக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு தொடுத்தாங்க. ஆனா அரசாங்க தரப்புலையும் EPF தரப்புலையும் எங்க பணம் ப்ராவிடன்ட் ஃபண்டுக்கு நாங்க கட்டின பணத்துல எங்க பணத்துல இருந்து தான் அவங்க வழக்கு நடத்தாங்க. யாருக்கு எங்களுக்கு எகெயின்ஸ்டா எங்க பணத்தை வச்சு நீதிமன்றத்துல வழக்காடினாங்க. வழக்காடி அவங்க வந்து தீர்ப்பு வாங்கினாங்க. அந்த தீர்ப்பு தான் 2022 நவம்பர் மாசம் 4ஆம் தேதி வந்த தீர்ப்பு. அதுக்கப்புறம் அது பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஆனா இந்த RC Gupta case cut off date வைப்பது தவறு, ஒரு சமூக நல பாதுகாப்பு திட்டத்துல கட் ஆஃப் டேட் தவறு அப்படின்னு சொல்லி கிளியரா தீர்ப்பு கொடுத்தாலும் இன்னும் EPFOவும் அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் இதுல வந்து அடம் பிடிச்சி இல்ல கட் ஆஃப் டேட்டுக்கு அது மாதிரி கட் ஆஃப் டேட் எல்லாம் பண்ண முடியாது, நீங்க அந்த டேட்ல கொடுத்துருங்க அந்த டேட்ல கொடுத்துருக்கணும்னு சொல்லி இழுத்தடிக்கிறாங்க தவிர அந்த தீர்ப்பை அமல்படுத்துறதுக்கு தயாரில்லை.
ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, தீர்ப்பு அமல்படுத்தல. ஏற்கனவே இந்த மாதிரி தனியார் துறை ஓய்வூதியர்கள் இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்காங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு. கார்பஸ் நிதியில 7,80,000 கோடிகள் பணம் இருக்குதுன்றாங்க. ஒரு ஆண்டு வட்டி சராசரியாக 52,000 கோடிகள் வட்டி வருதுன்றாங்க. இந்த ஓய்வூதியர்களுக்கு ஓய்வூதியம் கொடுத்தாலே 9,000 ரூபாவே கொடுக்கலாம். அப்படி கொடுத்தாலே 14,650 கோடிகள் சம்திங் தான் வருதுன்றாங்க.
இல்ல
இந்த புள்ளி விவரம் எதன் அடிப்படையில் சொல்லப்படுது? இது எப்படி?
இல்ல இது எல்லாமே வந்து EPF annual ரிப்போர்ட்ல இருக்கிற விஷயம். நாங்க புதுசா ஒன்று தயார் பண்ணல. ஆனுவல் ரிப்போர்ட்ல 2022, 23, 23, 24 இந்த ஆனுவல் ரிப்போர்ட்ல இருக்கிற விஷயம் என்னன்னா, நீங்க சொன்ன அந்த கார்பஸ் ஃபண்டு அத்தனை கோடி அந்த கோடி இருக்கிறது 52,000 கோடி தான் வந்து இன்ட்ரெஸ்ட் ஏர்னிங் ஃப்ரம் the இதுல இருந்து வாங்குற டேட்டால.
7,80,000 கோடிகள். ஆமா, so EPFO டேட்டாலே இருக்கு,
இதெல்லாம் டேட்டால இருக்குது, பேலன்ஸ் ஷீட்ல இருக்குது.
பேலன்ஸ் ஷீட்ல இருக்கு.
14,446 கோடி என்பது இன்றைக்கு 70 லட்சம் 74 லட்சம் பேருக்கு கொடுக்கக்கூடிய பென்ஷன் தொகையினுடைய ஆவரேஜ்.
ஆவரேஜ் ஒரு ஆண்டுக்கு,
74 பேருக்கு 74 லட்சம் பேருக்கு ஒரு ஆண்டுக்கு ஒரு மாதத்துக்கு 74 லட்சம் பேருக்கு கொடுக்குற ஆவரேஜ் பென்ஷன் எவ்வளவுன்னா 1446 ரூபாய், 1512 ரூபாய் இந்த வருஷத்துல 1512 ரூபாய்.
ஒரு மாதத்துக்கு.
நாங்க சொல்றதுன்னா 52,000 கோடி ரூபாய் வட்டி வருது இல்லைங்களா, அந்த வட்டியை நீங்க வந்து கொடுத்தாலே மினிமம் ஒரு 5000 ரூபாய் பென்ஷன் கொடுக்க முடியும். ஏன்னா குறைந்தபட்ச பென்ஷன் 1000 ரூபான்றதை நாங்க 9000 ரூபாய் கேட்கிறோம். பல கமிட்டிகள் அரசாங்கத்துல நியமிக்கப்பட்ட பல்வேறு குழுக்கள், அது கோஷாரியா கமிட்டின்னு சொல்லுவாங்க, பிஜேபி தலைவராக இருந்தவர், இன்னைக்கு மகாராஷ்டிரா கவர்னராக இருந்தவர், அவர் தலைமையில் அமைக்கப்பட்ட committee, high power monitoring committee, parliamentary committees, CBT central product ட்ரஸ்டுடைய committee, இது அத்தனையுமே வந்து மினிமம் பென்ஷன் 1000 ரூபாய் போதுமானது இல்லை, இதை உயர்த்தணும்னு சொல்லி பல பரிந்துரைகள் கொடுத்துருக்காங்க. ஆனா அத்தனை பரிந்துரையும் அமலாகல. பாராளுமன்றத்துல 60 எம்பிக்கு மேல பேசியிருக்காங்க. இன்னும் பார்க்க போனா பிஜேபியினுடைய ஹேமா மாலினி மேடம் உட்பட பிரதமரை சந்திச்சு 3 முறை சொல்லியிருக்காங்க, 3 முறை சந்திச்சு பேசியிருக்காங்க. ஆனா எதுவுமே மினிமம் பென்ஷனை உயர்த்துவதற்கு இந்த அரசாங்கம் முன் வரல. என்ன சொல்றாங்கன்னா, இது கொடுத்தா செலவாயிடும், நாங்க எப்படி கொடுக்க முடியும், இது வந்து கான்ட்ரிபியூட்டட் ஸ்கீம், தொழிலாளி அவனுடைய சேமிப்புல தான் இந்த ஸ்கீமு அப்படின்றாங்க. மற்ற பெரிய நிறுவனங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய சலுகைகள் வழங்கக்கூடிய மத்திய அரசாங்கம் இந்த பென்ஷனருக்கு 3000 ரூபாய் கொடுத்தா ஒரு கமிட்டியோட ரிப்போர்ட் என்னன்னா 3000 ரூபாய் மினிமம் கொடுத்தா ஒரு 9000 கோடி ரூபாய் செலவாகும் வருஷத்துக்கு, இல்ல 4000 கொடுத்தா ஒரு 12,000 கோடி ரூபாய் செலவாகும்னு சொல்றாங்க. அரசாங்கம் கொடுக்க வேண்டிய கான்ட்ரிபியூஷன் அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு ஒரு 9000 கோடி ரூபாய், 6000 கோடி ரூபாய், 12,000 கோடி கொடுக்கறதுக்கு தயங்குற இந்த அரசாங்கம் பெருநிறுவனங்களுக்கு வாரி வழங்குறாங்க. அதுதான் எங்களுடைய பென்ஷனோட கோரிக்கை, ஆதங்கமே. எங்களுக்கு கொடுக்கறதுக்கு அழுகுற, ஆனா பெருநிறுவனங்களுக்கு கொடுக்குறியே அப்படின்றது சாதாரண தொழிலாளி கேட்கக்கூடிய விஷயமா இருக்கு.
கேட்க முடியாது. இப்ப என்னன்னா 7,80,000 கோடி ரூபாய் என்பது அது தொழிலாளியோட பணம் தானே.
அது இது பென்ஷனர் பணம், இன்னைக்கு சர்வீஸ்ல இருக்கக்கூடிய பணம் எல்லாம் சேர்ந்தது.
சர்வீஸ்ல இருக்கிறவங்களை கான்ட்ரிபியூட் பண்றது ஆல்ரெடி சர்வீஸ்ல இருந்து கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய பணம்.
இருந்தா கான்ட்ரிபியூட் பண்ணவங்க.
அப்ப அந்த பணத்தை ஓய்வு பெற்றவர்களுக்கு கொடுப்பதில் அவங்க ஏன் தயங்குறாங்க? அது என்ன காரணம்?
அது என்ன சொல்றாங்கன்னா, இந்த பணத்தை கொடுத்தா பின்னாடி ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்களுக்கு கொடுக்க முடியாது. Acquittal balance sheet, acquittal balance sheet சொல்றாங்க இல்லைங்களா, அது பின்னாடி என்ன எவ்வளவு பேர் ரிட்டையர்மெண்ட் ஆவாங்க.
இல்ல இப்போ ஒரு 6 கோடி பேர் இருக்குன்னு சொல்றாங்க. 6 கோடி பேர் கான்ட்ரிபியூஷன் வரது அது அக்யூமுலேட் ஆயிடுதுன்னா வரப்போகுது, அதுல குறைய போறது இல்லையா?
இப்போ ஒவ்வொரு மாசமும் பாத்தீங்கன்னா நிதியமைச்சரும் அல்லது தொழிலாளர் அமைச்சரும் பென்ஷன்ஸ் இது ப்ராவிடென்ட் ஃபண்ட் கான்ட்ரிபியூட்டர் அதிகமாகிட்டே இருக்கிறாங்க, இத்தனை லட்சம் சேர்ந்துட்டாங்க, இத்தனை லட்சம் புதுசா சேர்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சேரும்போது இது வந்து பெரிய விஷயம் கிடையாது, கொடுக்க முடியும். ஆனா மனம் இல்லை, கொடுப்பதற்கு பணம் இருந்தாலும் மனம் இல்லை.
பணம் இருக்கிறது, மனம் இல்லை.
அரசாங்கத்துக்கிட்ட இந்த விஷயத்துல இபிஎஃப் பென்ஷனருக்கு வஞ்சிக்கிற ஒரு அரசாங்கமா தான் இந்த கடந்த 10 ஆண்டுகள் இந்த அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு.
இப்ப அன்கிளைம்டு அமௌண்ட் இருக்குன்னு சொன்னீங்களா? அந்த அன்கிளைம்டு அமௌண்ட்டை எவ்வளவு காலத்தை தான் இபிஎஃப் நிறுவனம் வச்சிருக்கல, மத்திய அரசு வச்சுக்கோ, அது ஏதாவது அவர்கள் டிஸ்பர்ஸ் பண்ணணும்ல. ஏன்னா வங்கியில கூட அன்கிளைம்டு அமௌண்ட் 52,000 கோடி ரூபாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் அந்த அமௌண்ட்டை கவர்மெண்ட் அண்டர்டேக் பண்றதாக பத்திரிகை செய்திகளாக வருது. இது அன்கிளைம்டு அமௌண்ட் இருக்கு. இதை வந்து என்ன பண்ணணும்? சட்டம் என்ன சொல்லுது? இபிஎஃப் சட்டம் என்ன சொல்லுது?
இல்ல, இபிஎஃப் சட்டப்படி என்ன அன்கிளைம்டு அமௌண்ட் என்னன்னு சொன்னா, குறைஞ்ச காலங்கள் வேலை செஞ்சவங்க, இல்ல ஒரு தொழிலை விட்டு இன்னொரு தொழிலுக்கு வேற நிறுவனத்துக்கு போயிட்டவங்க, அதை இறந்து போயிட்டவங்களுடைய குடும்பத்தார் கிளைம் பண்ணாம இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது தான் ஒரு அன்கிளைம்ட் அமௌண்ட்.
வாரிசுகள்
இந்த அன்கிளைம்ட் அமௌண்ட் 8,000 கோடி ரூபாய் கிட்ட இருக்கிறதா தகவல் இருக்குது. 8,000 கோடி தான் ஞாபகம் இருக்கு. 8,000 கோடி ரூபாய் இருக்குது. அந்த 8,000 கோடி ரூபாவை அவங்களுக்கு கண்ணை உறுத்துது அரசாங்கத்துக்கு, மத்திய அரசாங்கத்துக்கு. எனக்கு வருது என்ன சொல்றாங்கன்னா, இந்த தொகையை எடுத்து முதியோருக்கான பாதுகாப்பு திட்டங்கள்ல, மெடிக்கல் ஸ்கீம்ல நாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். கடை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளை இருக்க கதையா, இது இபிஎஃப் பென்ஷனுடைய தொகை. நாளைக்கு அந்த கிளைமர் வந்து கேட்டாதான் கொடுக்கணும், அது எத்தனை வருஷம் ஆனாலும் அவருக்கு கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அந்த தொகையை எடுத்து வேற திட்டம் நாங்க பயன்படுத்திக்கிறோம். ஏன்னா இவங்க சொல்றாங்க இல்லைங்களா, சமூக நல திட்டத்தை பண்ண போறோம், மருத்துவ திட்டம் பண்ண போறோம், ஆயுஷ்மான் பவன் திட்டம் பண்ண போறோம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி முதியோருக்கான திட்டங்களை நான் இதை பயன்படுத்திக்கிறேன்றது அவங்களுக்கு உறுத்துறது. இந்த 8,000 கோடி ரூபாய் கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது. அதை தொழிற்சங்கங்களும் சிபிடி மெம்பர்களும் தடுத்து நிறுத்திருக்காங்க. இது வரைக்கும் அதை எடுக்க முடியல. அதை எடுப்பதற்கான முயற்சிகள் தொடர்ந்து அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு.
பண்ணிருக்கு. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இது வந்து தனியார் துறையில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் தான் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஊழியர்களை பெரும்பான்மையான தொழிலாளர் இருக்காங்க. ஒரு மத்திய அரசு ஊழியர்களோ மாநில அரசு ஊழியர்களோ அப்படி கணக்கு பார்த்தா கூட தனியார் துறை ஊழியர்கள் அல்லது EPS திட்டத்தில் வரக்கூடிய ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேருக்கு ஒரு 70-80% மேல இருப்பாங்க. ஒரு பெரும்பகுதி தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய கோரிக்கைகளை EPFO நிறுவனமோ அல்லது மத்திய அரசோ கண்டுகொள்ளவில்லை, கடந்த 15 ஆண்டுகளாக கண்டுகொள்ளவில்லை என்பது அதனுடைய பொலிட்டிக்கல் பார்வையோ இல்ல தொழிலாளிகள் மீது மத்திய அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய அக்கறையை நீங்க எந்த மாதிரி பார்க்கறீங்க?
இல்ல, இதுல என்னன்னா, இன்னைக்கு 76 லட்சம் பேர் இருக்காங்க பென்ஷன்ஸ். ஆனா இது எல்லாருமே வந்து ஒரு யூனிஃபைடு பிளாட்ஃபார்ம்ல இல்ல, அங்கங்க சிதறி இருக்காங்க.
சதர் இருக்கு,
வேலையில இருக்கும்போதே வந்து தொழிற்சாலைக்குள்ள இருக்கும்போதே வந்து பிரிவினைகள் இருக்க நிறைய இருக்கும்.
யூனிட்டியா இல்ல,
இப்போ வெளியில போயிட்ட பிறகு அவங்கவுங்க குடும்பத்தோட எங்கெங்க இருப்பாங்க, பிரிஞ்சிருக்கிறாங்க. இவங்களை ஒருங்கிணைக்கிறது பெரிய ஒரு சவாலா இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் தமிழ்நாட்டுல ஒரு முதல்ல சென்னையில ஒரு 50 பேர் வச்சுதான் ஆரம்பிச்சோம் இந்த சங்கம். இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு 12,000 பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டுல 9 லட்சம் பேர் இபி பென்ஷன்ஸ் இருக்கிறாங்க. எங்க அமைப்புல ஒரு 12,000 பேர் மெம்பர்ஷிப் ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல இருக்காங்க. ஆனா மற்ற ஸ்டேட்டுகளையும் உதாரணத்துக்கு சவுத் ஸ்டேட்ஸ், ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, இந்த ஸ்டேட்டுகள்ல தான் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இந்த பென்ஷனர்கள் அமைப்புகள் இருக்குது. North Indian state, north states, Hindi belt states, Hindi belt states இதை பத்தி ஒரு நாலேஜ் இல்லை. ஏன்னா ஆர்கனைசேஷன் இல்லை, அவங்களுக்கு அந்த தகவலும் தெரியறதில்லை.
அவேர்னஸ் இல்ல,
ஏன்னா அங்க தொழிற்சங்கங்களும் வீக்னா இருக்கு.
வலுவா இல்ல
அங்க எல்லாமே குண்டாஸ் ராஜ்யம் தான், எந்த தொழிற்சங்கமும் நடத்த முடியாதுங்க. அந்த மாதிரி நிலைமை இருக்கு. அவங்களுக்கு என்ன நடக்குது, ஏது நடக்குது, உண்மையிலே இந்த மாதிரி ஸ்கீம் இருக்கான்னு தெரியாத பல பேர் நார்த் இந்தியால இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அவங்களால ஒருங்கிணைக்கிறது ஒரு பெரிய சவாலா இருக்கு. இருந்தாலும் முயற்சி பண்ணிருக்கிறோம். இன்னைக்கு ஆல் இந்தியா கோஆர்டினேஷன் கமிட்டி என்பது ஒரு 8 ஸ்டேட்ல, வெஸ்ட் பெங்கால் உட்பட ஒரிசா உட்பட நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இதை வச்சுதான் நாங்கள் இப்போ ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். கடந்த 10 வருஷமா இந்த கவர்மெண்ட் கிட்ட எவ்வளவு போராடிச்சு, பல பல கட்ட போராட்டம், டெல்லியில பல போராட்டங்கள் நடத்திட்டோம்.
சென்னை தமிழ்நாட்டில் நடத்திருக்கோம், கேரளா நடத்திருக்கிறோம். ஆனா இது எதையுமே சட்டம் பண்ணாம இருக்காங்க. காரணம் என்னன்னு சொன்னா இதனுடைய ஸ்ட்ரென்த்.